திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தலம் தான். திருவண்ணாமலை கோயில் அப்படின்றது இலக்கிய காலம் தொட்டு இன்ஸ்டாகிராம் காலம் வரைக்குமே வந்து ரொம்ப பிரபலமாகவே இருந்திருக்கு அப்படின்றத இலக்கிய குறிப்புகள் மூலமாக பார்க்க முடியுது. இதில் மிக அதிகமாக பாடல் பெற்ற ஒரே ஒரு தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருவண்ணாமலை கோயில் தான். எந்த மன்னர் திருவண்ணாமலையை கட்டினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன் வேர்டில் பதில் சொல்லவே முடியாது. 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலலாம் ஒரு சாதாரண மகிழ மரத்தின் கீழ் சுயம்புலிங்கமாக இருந்தது தான் திருவண்ணாமலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு அப்படின்னு தெரிய வருது. போய் பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த திருவண்ணாமலை கோயிலில் 125 இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்கு. கருவறை இருக்கு இல்லையா, கருங்கல்லால் செய்யப்பட்ட கருவறை அண்ணாமலையாரோடது. ஸோ அங்கே தான் மிக பழமையான கல்வெட்டு அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இதில் வந்து யாரோட பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்பருடைய தேவார பாட்டு 5ஆம் திருமுறையில் ஒரு ஃபேமஸான பாட்டு, வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை. மற்ற மாநிலத்திலிருந்து இங்கே பக்தர்கள் வரும்போது ஒன்று ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டுடைய அடையாளத்தை விட்டு கொடுக்காமல், ஸோ அப்படி ஆகும்போது இப்படி மற்ற மாநிலத்திலிருந்து வரவங்க மூலமாக வரக்கூடிய காசு, பொருளாதார சுழற்சி அப்படின்றது இந்த மாநிலத்து மக்களின் மேம்பாட்டுக்காக சரியாக அது வந்து பயன்படுத்தப்படுதா? தமிழ்நாட்டு பண்டிகைகளில் ஒவ்வொரு பண்டிகை சொன்னாலும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். ஆனால் கார்த்திகை தீபம் அப்படின்ற ஒரு பண்டிகை மட்டும் சொன்னால் நம்ம எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ஞாபகத்துக்கு வர்றது திருவண்ணாமலை அப்படின்ற கோயில் தான். இப்போது கார்த்திகை விளக்கீடு அப்படின்றது அந்த காலத்து சங்க காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கார்த்திகை விளக்கீடு அப்படின்றது தமிழருடைய வாழ்க்கையில் வந்து தொன்று தொட்டு இருக்கு. ஸோ இந்த கார்த்திகை விளக்கீடு அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாருக்கும் திருவண்ணாமலை தான் ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை திருவண்ணாமலையில். திருவண்ணாமலை இதை வந்து காந்தமலை அப்படின்னு வந்து செல்லமாக சொல்லுவாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இல்லாமல் இந்த திருவண்ணாமலை அப்படின்ற இடத்துக்கு மட்டும் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு போகணும், திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து தரிசிக்கணும் அப்படின்ற ஒரு அட்ராக்ஷனை பக்தர்களுக்கு கொடுக்குமா. காந்த மாதிரி அந்த இடம் வந்து பக்தனை இழுத்துட்டே இருக்கும் அப்படின்றதுனால காந்தமலை அப்படின்னு செல்லமாக பக்தர்களால் அழைக்கப்படக்கூடிய இடம். அதே மாதிரி சித்தர்களுடைய பிரசன்ஸ் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே சுற்றி இருக்க அந்த கிரிவல பாதையில சித்தர்களுடைய வசித்த குகைகளும் இருக்கு. சித்தர்கள் இன்னமும் ஒளி உருவத்துல வந்து நம்மளோட இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் பெற்ற ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்றது இந்த கோயிலுக்கு தான் இருக்கு. ஸோ இந்த திருவண்ணாமலை அப்படின்றது இலக்கிய காலம்ல இருந்து இன்ஸ்டாகிராம் காலம் வரைக்குமே ரொம்ப trending ல இருக்க ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஆன இந்த திருவண்ணாமலையோட வரலாறு என்ன, எந்த காலகட்டத்தில் எந்த ராஜா இந்த கோயிலை கட்டினாங்க, இந்த கோயிலோட தல புராணம் என்ன அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் டேல பார்க்க போறோம். தமிழ் கூறும் நல்லுள்ளங்களுக்கு என் கண்மணிகளுக்கு வணக்கம். நான் Sharanya Turadi. வீடியோக்கு போகலாம்.
பக்தர்களுடைய நம்பிக்கையின் வண்ணம் முதல்ல திருவண்ணாமலையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, திருவண்ணாமலை வந்து ஒரு பஞ்சபூத தலங்கள்ல ஒன்று அப்படின்னு. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூதங்கள் 5 எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு. ஸோ இந்த பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கான அக்னி தலமாக இந்த திருவண்ணாமலை அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இதை வந்து முக்தி தலம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு சில தலங்களை வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பி போய் அந்த தலத்துக்கு போய் கையெடுத்து கும்பிட்டாதான் நம்மளுடைய பிறவி பயன் அடைவோம். ஆனால் வந்து திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தலம் தான். நினைத்தாலே முக்தி கொடுக்கறதுனால தான் அது வந்து முக்தி தலம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் திருவண்ணாமலையோட இன்னொரு பேர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்திபுரி அப்படின்றாங்க. முத்திபுரி, தலேச்சரம், அப்புறம் சோனகிரி, அருணகிரி, அனர்கிரி, திருவருணை, சிவலோகம், இதெல்லாமே வந்து திருவண்ணாமலையோட இன்னொரு பெயர்கள். ஆந்திராக்காரங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்ஃபேக்ட் சமீப காலத்தில் வந்து இந்த பஸ்ஸில் நம்மளுடைய பேருந்துகளில் பேர் எழுதும்போது அருணாச்சலேஸ்வரா அப்படின்னு வந்து எழுதியிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு பிரச்சனையாக கூட எழுந்தது, கான்ட்ரவர்சியாக கூட வந்தது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இத்தனை பேர்கள் இருந்தாலும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிறது எப்போவுமே அண்ணாமலையார், உண்ணாமுலை அம்மன் தான். சரி, இந்த திருவண்ணாமலையார் இந்த கோயிலோடைய ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்சஸ் என்ன, எந்த காலகட்டத்தில் எந்த மன்னர் இதை கட்டியிருக்காரு, அதே மாதிரி நம்மளுடைய பக்தி தமிழில் திருவண்ணாமலையாரை எப்படியெல்லாம் வந்து பாடியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தல புராணம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ தல புராணம் அப்படின்றது என்னன்னா நம்பிக்கை, மித்தாலஜி இல்லையா. ஸோ இப்படி ஒரு விஷயம்லாம் நடந்தது அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்படி நடந்தது அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கை மூலமாக வந்த கதை தான் வந்து தல புராணம். ஸோ அந்த கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த கதையின்படி ஒரு காலகட்டத்தில் படைத்தல் கடவுளாகிய பிரம்மனும் காத்தல் கடவுளாகிய திருமால் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வருதான், ஈகோ கிளாஷ் ஆகுது. அது என்ன அப்படின்னா வந்து ஒரு அகங்காரத்தின் பொருட்டு அவங்களுக்கு வந்து உன்னை விட நான் பெரியவன், என்னை விட நீ பெரியவன் அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து சண்டை போடுறாங்க. கடைசியில் இந்த பஞ்சாயத்து சிவபெருமான் கிட்ட போகுது. ஸோ சிவபெருமான் பார்க்குறாரு, இந்த பிரச்சனை வந்து எதன் மூலம் வருது, எதன் பொருட்டு வருது அப்படின்றத அவர் உணர்றாரு. உணர்ந்த பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அடியையும் முடியையும் கண்டவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அதாவது சிவபெருமானுடைய ஜோதி வடிவா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அடியையும் பாதத்தையும் முடியையும் யாரு பார்க்குறாங்களோ, அதாவது தலைமுடி உச்சியை யாரு பார்க்குறாங்களோ அவங்க தான் உங்க ரெண்டு பேர்ல பெரியவர் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாரு. இப்போ உடனே என்ன பண்றாருன்னா, திருமால் என்ன பண்றாருன்னா வராக அவதாரம் எடுத்து இவருடைய பாதத்தை பார்த்துடலாம் நம்ம, அது ஈஸியா இருக்கும் அப்படின்னு பாதாளத்தை கொடைஞ்சு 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 வந்து அடுத்தடுத்து அடுத்து போயிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பார்க்கவே முடியல. கடைசியில் என்ன சொல்றாருன்னா, பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் காண்கிலேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாரு திருமால். அவருடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு திரும்ப வந்து வெயிட் பண்றாரு. இப்போ இந்த பக்கம் பிரம்மன் என்ன பண்றாருன்னா அன்னப்பறவையின் வடிவம் கொண்டு உயர உயர பறக்கிறாரு. அதாவது சிவபெருமானுடைய முடியை பார்த்துடலாம், உச்சி முடியை பார்த்துடலாம் அப்படின்னுட்டு அவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு பறக்கிறாரு. மேலே மேலே பறந்து போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டயர்ட் ஆகுது. ஸோ அப்படி மேலே போயிட்டு இருக்கும்போது ஆகாய மார்க்கத்தில் வழியில் ஒரு தாழம்பூவை சந்திக்கிறாராம். இப்போ அந்த தாழம்பூ வந்து பேசுதான். இப்போ இந்த தாழம்பூ என்ன சொல்லுதான், அதோட கதையை சொல்லுதான். கங்கை நீர் மல்கும் திங்களார் சடை நின்று வந்த நான் 40,000 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுதான். இப்போ 40,000 வருடங்கள் ஆச்சாம். அதாவது சிவபெருமானுடைய உச்சி முடியில இந்த கங்கை நீர் இருக்கு இல்லையா, கங்கை நீரை சூடியிருக்கும் சிவபெருமானுடைய தலையை இத்தனை நாட்களாக அலங்காரம் செஞ்சுட்டு இருந்த இந்த தாழம்பூ கீழே வந்து விழுந்திருக்கு. ஸோ அது கீழே வந்து பூமியை நோக்கி வர்றதுக்கு 40,000 வருஷம் கடந்து நான் இன்னமும் கீழே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. பிறையணி முடியை காண்டல் பிரம்மனே எவர்க்கும் ஆகா. அதாவது பிரம்மனே சொன்னா கேளு, இந்த பிறையணி முடியை காண்றது அந்த அளவுக்கு சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு இந்த தாழம்பூ சொன்ன உடனே பிரம்மனுக்கு வந்து ரொம்ப அயற்சி ஆயிடுச்சு. ஐயோ அவ்வளோ கஷ்டமான காரியமா, இதையா நான் வந்து செய்யணும் அப்படின்னு துணிஞ்சேன் அப்படின்னுட்டு என்ன பண்றாருன்னா தன்னுடைய முயற்சியிலேருந்து பின்வாங்குறாரு. ஆனாலும் பிரம்மனுக்கு அந்த நேரத்தில் ஒரு சின்ன பொறி தட்டுது. அதாவது நம்ம எப்படி போய் நம்மளால முடியல அப்படின்றத ஒத்துக்கிறது திருமால் கிட்ட. அதனால தாழம்பூ கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வராரு. அதாவது நான் அங்கே வந்ததாக நீ எனக்காக பொய் சாட்சி சொல்லு அப்படின்னு. தாழம்பூவும் வர வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டு நேராக திருமாலிடம் போய் சோதிமணி முடியை பிரம்மன் கண்டதாக பொய் சாட்சி சொல்லிடுது. இப்போ இதை சிவபெருமான் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அவர் முற்றும் உணர்ந்தவர் இல்லையா. இப்போ கேட்டு வெகுண்டெழுந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, அக்னி ரூபமா இருந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சாபம் கொடுக்குறாரு. அது என்னன்னா, அகங்காரத்தின் பொருட்டு நீங்க வந்து பொய் சொன்னீங்க. அதாவது ஒரு பொய் சொல்றது தீய குணம், அதற்கும் முன்னதாக உங்களுக்கு வந்த தீய குணம் என்னன்னா அகங்காரம். ஆக அகங்காரம், பொய் சொல்றது, இந்த ரெண்டுமே தீய குணம். அகங்காரத்தின் பொருட்டு நீங்க வந்து பொய் சொன்னீங்க இல்லையா, அதனால பிரம்மனே உனக்கு இந்த பூலோகத்துல எங்கேயுமே கோயில் கிடையாது. அதே மாதிரி பிரம்மனோட பேச்சை கேட்டு மணிமுடியை கண்டதாக பொய் சாட்சி சொன்ன தாழம்பூவே நீ எதற்கு மேல எனக்கு ஆக மாட்ட, அதாவது உன்னை கொண்டு எனக்கு இந்த பூலோகத்தில் எந்த விதமான பூஜையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சிவபெருமான் சாபம் கொடுத்துடுறாரு. சாபம் கொடுத்து அக்னி ரூபமா வந்து நெருப்பு பிழம்பா நிற்கிறாரு. இதை பார்த்த உடனே பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் வந்து பயம் வந்துடுச்சு. தான் செய்த தவறு, அதாவது இந்த போட்டி, பொறாமை, அகங்காரம் இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் வந்து தீய குணங்கள் அப்படின்ற அந்த ஒரு மாரல் ஆஃப் the story அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. ஸோ அந்த மாரலை எடுத்துக்கிட்ட ரெண்டு பேருமே வந்து சிவபெருமானை பணிந்து வணங்குறாங்க. ஸோ சிவபெருமான் தன்னுடைய கோபம் கனிந்து இரக்கமுற்று அவர் மலையின் வடிவாக அமர்றாராம். ஸோ அப்படி அமர்ந்த இடம்தான் திருவண்ணாமலை. இதுதான் திருவண்ணாமலை கூறும் புராண வரலாறு. ஸோ அகங்காரம் அப்படின்ற ஒரு தீய குணம் இருக்கு இல்லையா, அகங்காரம் எனும் இருள் அகல பக்தி அல்லது ஞானம் எனும் விளக்கை ஏற்றணும். அதன் பொருட்டு நம்ம வந்து இந்த திருவிளக்கை ஏற்றுறது தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கேட்கும்போது ஒரு புராண கதையா இருந்தாலும் இதுல எடுத்துக்கக்கூடிய நல்ல விஷயம் அப்படின்னு டேக் அவே அப்படின்னு எடுத்துட்டோம்னா, என்றைக்குமே வந்து எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் நான் தான் பெரியவன், இல்லை என்னால தான் இது நடக்கும், என்னால தான் இது சாத்தியம் அப்படின்ற தான் என்ற எண்ணம் வந்து என்றைக்குமே அழிவின் பாதைக்கு தான் நம்மளை கொண்டு போகும் அப்படின்ற வந்து ஒரு மாரலை தான் நம்ம இதுலேருந்து டேக் அவேவாக எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து திருவண்ணாமலை ஹிஸ்ட்ரிக்கு போகலாம். திருவண்ணாமலை கோயில் அப்படின்றது இலக்கிய காலம் தொட்டு இன்ஸ்டாகிராம் காலம் வரைக்குமே வந்து ரொம்ப பிரபலமாகவே இருந்திருக்கு அப்படின்றத இலக்கிய குறிப்புகள் மூலமாக பார்க்க முடியுது.
திருவண்ணாமலையை பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருக்கார்த்திகை விளக்கீடு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, இதை பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா சங்க காலம் தொன்று தொட்டே தமிழர்களுக்கு மத்தியில் இந்த திருக்கார்த்திகையின் போது குன்றின் மீது விளக்கு போடுதல் அப்படின்றது திருக்கார்த்திகை விளக்கீடு அப்படின்ற பேர்ல அங்கங்க குறிப்புகள் நிறைய காணப்படுது. ஸோ அப்படி திருக்கார்த்திகையை பற்றி எங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, குறிப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குன்றத்து உச்சி சுடர் அப்படின்னு சீவக சிந்தாமணியில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கு அப்படின்னு கார் 40 சொல்லியிருக்காங்க. மதி நிறைந்த அருமீன் சேரும் மகளிருள் நடுநாள் மருகு விளக்கு உருத்து மாலை தூக்கிய பழவிரல் மூதூர் பலருடன் துவன்றிய விழவு அப்படின்னு அகநானூற்று பாடல். இப்போ நான் சொன்ன எல்லாமே எந்த காலம், சங்க காலத்து பாடல்களில் இந்த கார்த்திகையானா விளக்கு போடுறது அப்படின்ற கான்செப்டை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப பழமையான தொல்காப்பியத்திலையும் இந்த திருவிளக்கு போடுறதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க, கார்த்திகை தீபத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னன்னா வேலி நோக்கிய விளக்கு நிலையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருஞான சம்பந்தர், தேவாரம் பாடிய மூவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவரும் அண்ணாமலையார் கோயில் மட்டும் இல்லை, இந்த திருக்கார்த்திகை விளக்கீடு அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு ட்ரெடிஷனாக இருந்திருக்கு. அதாவது நம்ம வைணவர்கள் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வைணவர்கள் அவங்களுக்கு மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சைவர்களுக்கு இந்த கார்த்திகை விளக்கு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதையும் ஒரு பாடலாக பாடியிருக்காரு. எப்படின்னா தொல்கார்த்திகை நாள் தளத்தோந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது எந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்க்கையில் தொன்று தொட்டு வந்து கலந்துருக்கு அப்படின்றத இந்த குறிப்புகள் மூலமா செய்யுள்கள்ல இருந்து நம்மளால இலக்கியங்கள்ல இருந்து பார்க்க முடியுது. அடுத்தது திருவண்ணாமலை கோயிலை பற்றி எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ திருவண்ணாமலையை பற்றின குறிப்புகள் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா பக்தி தமிழில் தான் பார்க்கணும். பக்தி தமிழுக்கு போகணும்னா 7ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்திலிருந்தே போகணும். இப்போது சைவ கோயில்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே முக்கியமான கோயில்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. தமிழ்நாட்டோட ரொம்ப முக்கியமான கோயில்கள்லாம் சைவத்தில் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடல் பெற்ற தலங்கள்லாம் எது எது அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போது தேவாரம் பாடிய மூவராக இருக்கட்டும், மாணிக்க வாசகர், இந்த மாதிரி நாயன்மார்கள்லாம் வந்து அதை வச்சு அந்த திருத்தலத்தை வச்சு அதன் மீது பாடல்கள் பாடியிருக்கணும். இப்படியாக தமிழ்நாடு முழுக்க எந்த திருத்தலங்கள் மேலெல்லாம் வந்து பாடல் பெற்றிருக்கோ அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வரலாற்று புகழ்மிக்க தலங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி நடுநாடு அப்படின்னு இப்போ அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற மாதிரி வந்து தனித்தனி நாட்டோட பேர் இல்லை இல்லையா. ஸோ நடுநாடு, தொண்டை நாடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நடுநாடு, இந்த திருவண்ணாமலை இருக்கிறத வந்து தொண்டை நாடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நடுநாட்டில் இருக்க பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் 22 தலங்கள். இதில் மிக அதிகமாக பாடல் பெற்ற ஒரே ஒரு தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருவண்ணாமலை கோயில் தான். இப்போ தேவாரம் பாடிய மூவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர். ஸோ இவங்க 3 பேருமே இந்த தேவாரத்தில் வந்து அதிகமான குறிப்புகள் திருவண்ணாமலையை பற்றி பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக திருஞான சம்பந்தர் இந்த இடத்துல இந்த தலத்துல வந்து தங்கியிருந்து 2 திருப்பதிகங்கள் பாடியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக இந்த திருநாவுக்கரசர் அப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அப்பருடைய தேவார பாட்டு 5ஆம் திருமுறையில ஒரு ஃபேமஸான பாட்டு, திருவண்ணாமலையை திருத்தலமாக வைத்து ஒரு அழகான பாட்டு பாடியிருப்பாரு.
அது ரொம்ப ஃபேமஸாகவே இருக்கும். இந்த தேவார பாடல்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாட்டு. வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார்புறம் மூன்றெழுதிய ஆனனை அடியார் மறந்து உய்வனோ, அதாவது அடியவனாகிய நான் திருவண்ணாமலையே உன்னை மறந்து நான் வாழ்ந்துருவனோ அப்படின்னு வந்து உன்னை மறந்தா எனக்கு முக்தி கிடைக்குமோ அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு அழகான பாடல் ஒன்று அப்பர் பாடியிருப்பாரு. அதே மாதிரி மாணிக்க வாசகர் அவருடைய திருவாசகத்திலையும் திருவண்ணாமலையை பற்றி நிறைய குறிப்புகள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லை, திருவெம்பாவை, திருவம்மானை இந்த மாதிரி 2 பாமாலைகளும் அண்ணாமலையார் மேலே பாடியிருக்காரு. திருவண்ணாமலை 24 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோயில். 9 பெரிய பெரிய கோபுரங்கள். அதுலேயும் இந்த ராஜகோபுரம் அப்படின்றது 217 அடி 11 நிலைகளில் கட்டப்பட்ட இந்த ராஜகோபுரம் வந்து தென்னிந்தியாலே மிக உயரமான இரண்டாவது கோபுரம் அப்படின்ற பெருமையை பெற்றது. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோயில், இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், ஹிஸ்டாரிக்கலி வரலாற்று ரீதியாக யார் எந்த மன்னர் கட்டினாரு அப்படின்றத பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து இதுக்கு யார் எந்த மன்னர் திருவண்ணாமலையை கட்டினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன் வேர்டில் பதில் சொல்லவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு தொடங்கி 17ஆம் நூற்றாண்டு வரைக்குமே தமிழ்நாட்டை காலம் காலமாக ஆட்சி செஞ்சுட்டு வந்த ஒவ்வொரு மன்னர்களுமே வந்து இதுக்கு கோவில் பணி செஞ்சுருக்காங்க. ஒருத்தர் கருவறையை கட்டியிருக்காரு அப்படின்னா அடுத்தவர் வர்றாரு அடுத்தடுத்த பிரகாரங்களை கட்டியிருப்பாரு. ஒருத்தர் வந்து ராஜகோபுரம் கட்டியிருப்பாங்க, ஒருத்தர் கிளிகோபுரம் கட்டியிருப்பாங்க, ஒருத்தர் வந்து அங்கே திருக்குளம் வெட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராஜாவுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்தவங்களும் ஒவ்வொரு வம்சத்தை சேர்ந்தவங்களும் மனசார அண்ணாமலையாருக்கு ஏகப்பட்ட பணிவிடைகள் வந்து செஞ்சுருக்காங்க, திருக்கோவில் பணிகள் செஞ்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளின் மூலமாக. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே போய் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான கல்வெட்டுகள்லாம் இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் குறிப்புகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு வந்து போய் பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த திருவண்ணாமலை கோயிலில் 125 இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கல்வெட்டுகள் thanks to all these inscriptions எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த வம்சத்து மன்னர்கள் இங்கே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இப்போ 9 கோபுரங்கள், 24 ஏக்கரில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. ஸோ இத்தனை பிரம்மாண்டமும் எப்போத்துலேருந்து தொடங்குச்சு அப்படின்னு இதோட நதி மூலம் ரிஷி மூலம்னா என்ன அப்படின்னு நம்ம தேடி போனோம்னா, வரலாற்று பக்கங்களை புரட்டிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஹம்பிள் பிகினிங்ஸ்லேருந்து தான் இந்த கோயில் தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்க முடியுது, கவனிக்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது 7ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்திலலாம் வந்து இந்த கோயில் ரொம்ப சின்னதாக இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஒரு மகிழ மரத்தின் கீழே ஒரு சுயம்பு லிங்கமாக தான் வந்து தொடக்க காலகட்டத்தில், அதாவது இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்திலலாம் ஒரு சாதாரண மகிழ மரத்தின் கீழ் சுயம்பு லிங்கமாக இருந்தது தான் திருவண்ணாமலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு அப்படின்னு தெரிய வருது. இப்போ மகிழ மரம் அப்படின்றது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கோயிலுமே வந்து தல விருட்சம் அப்படின்னு இருக்கும். இப்போ தல விருட்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒவ்வொரு தலத்திலையும், அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் பெரிய கோயில் அப்படின்னு வந்ததுன்னா அந்த தலத்துக்கு உண்டான ஒரு மரம் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க.
மேபி அந்த மரம் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்தது, அதை சுற்றி தான் அந்த மரத்தின் கீழே வந்து முதல்ல சாமியை வச்சு கும்பிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த மரத்தை சுற்றி தான் இந்த பிரகாரங்கள்லாம் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் அர்த்தம். உதாரணத்துக்கு இப்போ குத்தாலத்துக்கு போனீங்கன்னா குத்தாலநாதருக்கு பலாமரம் தலவிருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி போனீங்கன்னா உப்பிலியப்பருக்கு மிகப்பெரிய மூங்கில் மரம் தான் தலவிருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய கோயில்களை வந்து வேப்ப மரம், வன்னி மரம், இந்த மாதிரி விதவிதமான மரங்கள் வந்து தலவிருட்சம் அப்படின்னு இருக்கும். அந்த வரிசையில் அண்ணாமலையாருக்கு ஒரு மகிழ மரம் தான் தலவிருட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இந்த மகிழ மரத்தின் கீழே சுயம்புலிங்கமாக வந்து தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா அது செங்கல், அதுக்கப்புறம் சுண்ணாம்பு பூச்சி கலந்த ஒரு கலவையினால கருவறை கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போ அதுக்கப்புறமா கருங்கல்லால் கட்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் பல்லவர் காலத்துக்கு அப்புறமா தான் இந்த செங்கல், சுண்ணாம்பு இதெல்லாம் இல்லாமல் கருங்கல்லால் மண்டபங்கள் எழுப்ப தொடங்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 9ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சோழர்களுடைய காலகட்டத்தில் தான் அண்ணாமலையாருக்கு கருவறை அப்படின்றது கருங்கல்லால கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மிக பழமையான கல்வெட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது உள்ள இருக்க அந்த கருவறை இருக்கு இல்லையா, கருங்கல்லால் செய்யப்பட்ட கருவறை அண்ணாமலையாரோடது. ஸோ அங்கதான் மிக பழமையான கல்வெட்டு அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இதுல வந்து யாரோட பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன், அதாவது முதலாம் பராந்தகனுடைய குமாரன் ராஜாதித்த சோழன். ஸோ இவருடைய பேர் தான் இருக்குது அப்படின்றதுனால இதுதான் மிக பழமையான கல்வெட்டாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இவருடைய காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிபி 871லேருந்து 907 வரைக்கும். அப்படி பார்த்தா வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டுல தான் முதன் முதலாக இந்த சுண்ணாம்பு, செங்கல் இதெல்லாம் வந்து கட்டுறதுக்கு பதிலாக இந்த கருவறையை மாற்றி கருங்கல்லால் முதன் முதலாக அண்ணாமலையாருக்கு கருவறை கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து இதே சோழ குல வழித்தோன்றல்கள் வந்து 10ஆம் நூற்றாண்டுல இந்த கருங்கல்லால் ஆன கருவறை இருக்கு இல்லையா, இதை தொடர்ந்து இதற்கு அடுத்தது முதல் பிரகாரம், இரண்டாம் பிரகாரம் இதெல்லாம் கட்டுறாங்க. அடுத்தது 11ஆம் நூற்றாண்டுல ராஜேந்திர சோழன் வந்து கொடிமரம் கட்டி கொடுக்குறாரு. அடுத்தது வர நூற்றாண்டுகள்ல அடுத்தடுத்து வர சோழர்கள்லாம் வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஒரு பகுதியாக மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து கிளிகோபுரம் கட்டி கொடுக்குறாரு. இப்படியாக சோழ குல வழித்தோன்றர்கள்லாம் வந்து நிறைய கோபுரங்கள் கட்டுறாங்க, பிரகாரங்கள் கோபுரங்கள்லாம் கட்ட தொடங்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 11ஆம் நூற்றாண்டுல இருந்தே பிரகாரங்கள், அதாவது சின்னதாக இருந்த, அது வரைக்கும் சின்னதாக இருந்த அண்ணாமலையார் கோயில் அப்படின்றது பிரகாரங்கள் கோபுரங்கள் அப்படின்னு வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயில் அப்படின்றத நோக்கி வந்து அடியெடுத்து வைக்கிறத நம்மளால ஹிஸ்டாரிக்கா பார்க்க முடியுது. அடுத்தது 14ஆம் நூற்றாண்டுல வந்து ஹொய்சால வம்சத்தை சேர்ந்த வீரவல்லாள மகாராஜா அப்படின்றவர், வீரவல்லாளன் அப்படின்ற மன்னன் வந்து திருவண்ணாமலை தன்னுடைய தலைநகராக வைத்து ஆட்சி செய்கிறாரு. இவர் வந்து பயங்கரமான சிவத்தொண்டனா இருக்காரு, நிறைய சிவத்தொண்டு பண்றாரு. நிலமானியம் உழவார பணிகள்லாம் பண்றது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட முக்கியமான கோபுரங்கள் இவரும் இவருடைய மகன் வேணாடுடையான் அப்படின்றவரும் சேர்ந்து வந்து பண்றாங்க. இந்த ஹொய்சால மன்னன் வீரவல்லாளன் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் கூட இந்த திருவண்ணாமலை கோயில் வரலாறுல இருக்கு. ஸோ அந்த கதையை சொல்றேன். இவர் 14ஆம் நூற்றாண்டுல அவர் இருக்கும்போது என்ன பண்றாரு அப்படின்னா, கோயிலுடைய கோபுரங்கள் வடக்கு, தெற்கு, மேற்கு கோபுரங்களை வந்து கட்டி கொடுக்குறாரு. அடுத்தது 16வது நூற்றாண்டுல வந்த விஜயநகரத்து மன்னரான கிருஷ்ணதேவராயர் தான். இப்போ அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ண மன்னர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப முக்கியமாக நிறைய மன்னர்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு மன்னர்கள் அப்படின்னா கிருஷ்ணதேவராயரும் கோப்பெருஞ்சிங்கனும் வீரவல்லாளனையும் எடுத்துக்கலாம். இல்லை கிருஷ்ணதேவராயரும் கோப்பெருஞ்சிங்கனும் நிறைய பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணதேவராயரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பாண்ட் வந்து அவர் வளர்த்துக்கிட்டார் அண்ணாமலையார் கிட்ட. அதன் மூலமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய மானியம் உழவார பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமாக இந்த 217 அடி பெரிய ராஜகோபுரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதை தொடங்கினதும் கிருஷ்ணதேவராயர் தான். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான நிறைய விஷயங்கள்ல 1000 கால் மண்டபம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே கிருஷ்ணதேவராயர் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. அப்புறம் அவருடைய பேரை சொல்லி பதக்கங்கள், அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் வந்து அவருடைய பேர் பதித்த பதக்கங்களாகட்டும், நிறைய வந்து விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள், நிலமானியம், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை கிருஷ்ணதேவராயர் அண்ணாமலையாருக்காக ஆசையாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக நாயக்கர்கள், தஞ்சை மன்னர்கள், இவங்களுடைய காலகட்டத்திலையும் இந்த அண்ணாமலையாருக்கான இறைப்பணி அப்படின்றது வந்து தொடருது. இன்ஃபேக்ட் தஞ்சை மன்னர்களுடைய காலகட்டத்தில் தான் இந்த கிழக்கு கோபுரம் அப்படின்றது கட்டி முடிக்கப்படுது. இப்படியாக இவங்க மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் இருந்த பெரிய பெரிய மன்னர்கள் மட்டும் இல்லாமல் ராஜ பிரதிநிதிகள், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய லேண்ட்லார்ட்ஸ், அதுக்கப்புறம் சிற்றரசர்கள், சிவனடியார்கள், இப்படின்னு பல்வேறு தரப்பட்ட மக்களுமே வந்து இந்த இறைப்பணி அப்படின்றது, அதுவும் அண்ணாமலையார் அப்படின்னு வரும்போது வந்து ரொம்ப மனசார தாராள மனசோட பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கல்வெட்டுகளை பார்க்கும்போது தெரியுது. முதலாம் பராந்தகனோட காலம் தொடங்கி கடைசியாக 16வது நூற்றாண்டுல சதாசிவராயர் அவருடைய காலம் வரைக்குமே இந்த இறைப்பணி அப்படின்றது தாராள மனசோட வந்து அண்ணாமலையாருக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத கல்வெட்டுகள் மூலமா நமக்கு தெரிய வருது. இப்போ இந்த நிறைய மன்னர்களுடைய பேர்லாம் சொன்னேன் இல்லையா, இதுல வந்து வீரவல்லாளன், அந்த வல்லாள மகாராஜா அவருடைய பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு குட்டி கதை இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கதைக்கு வரலாம். இப்போ இந்த வீரவல்லாளன் அப்படின்ற ஹொய்சால மன்னர் என்ன பண்றாருன்னா திருவண்ணாமலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு 14ஆம் நூற்றாண்டுல. இப்போ அவருக்கு வந்து குழந்தை இல்லையா, இப்போ ராஜாவுக்கும் ராணிக்கும் குழந்தை இல்லை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு மனக்குறையா இருக்கு. ஆனால் பயங்கரமான சிவத்தொண்டன், தொடர்ந்து சிவத்தொண்டு பண்ணிகிட்டே இருக்காரு, கோயிலுக்கு அவரால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய உற்றற்ற பக்தியை பார்த்து மனம் உருகின சிவபெருமான் என்ன பண்ணாராம், அவரையே வந்து தன்னுடைய தாய் தகப்பனாக, ராஜாவும் ராணியும் தாய் தகப்பனாக அவர் மனதாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்றது அவருடைய நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கை வந்து இன்னைக்கு வரைக்குமே தொடர்றது. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து சொல்லும் பொருட்டு ஒரு பாட்டு கூட இருக்கு. அந்த பாட்டில் நற்புதல்வன் வேண்டும் என நாடி இருந்தாய் உனக்கு பொற்புதல்வன் என்ன நாம் போந்தனமே அப்படின்னு சிவபெருமானே வந்து பாடுறாரு. அதாவது உனக்கு நல்ல புதல்வன் வேணும் அப்படின்னு தவம்லாம் இருந்த உனக்கு பொற்புதல்வன், பொன்னான ஒரு பையனா நானே உனக்கு கிடைச்சிருக்கேன் அப்படின்னு அந்த ராஜாவையும் ராணியையும் தன்னுடைய தாய் தகப்பனாக சிவபெருமான் ஏற்றுக்கிட்டார் அப்படின்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீட்சியாக இன்னைக்கு வரைக்குமே மாசி மாசம் ஆச்சுன்னா மக நட்சத்திரத்துல ஒரு உற்சவம் நடக்குமா. அதாவது ஒரு மகன் வந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை அப்படின்னா ஈமக்கிரியை செய்யணும் இல்லையா? ஸோ வருஷா வருஷம் இந்த வல்லாள மகாராஜாவுக்கு சிவபெருமானே மகனாக இருந்து அந்த கடைசியாக செய்யக்கூடிய இந்த ஈமக்கடன் அப்படின்றத வந்து செய்கிறாரு அப்படின்ற மாதிரியான உற்சவத்தை இன்னைக்கு வரைக்குமே திருவண்ணாமலையில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்களாம். இதில் பேச வேண்டியது வந்து ரெண்டு விஷயங்களா பார்க்குறேன். ஒன்று, இப்போ நம்ம எப்படி மற்ற மாநிலங்களுக்கு போகிறோம், பக்கத்தில் வந்து சபரிமலை ஐயப்பனை பார்க்க போகிறோம், திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்க்க போகிறோம், அதே மாதிரி தான் மற்ற மாநிலத்திலிருந்தும் இங்கே அண்ணாமலையை பார்க்க வராங்க. ஸோ இப்படி பார்க்க வரும்போது இங்கே வந்து ஒரு கேஷ் இன்ஃப்ளோ நடக்குது இல்லையா? எக்கனாமிக்கலி வந்து பொருளாதார அந்த கேஷ் வந்து பம்ப் ஆகுது இங்கே. ஸோ அப்படி ஆகும்போது இப்படி மற்ற மாநிலத்திலிருந்து வரவங்க மூலமாக வரக்கூடிய காசு, பொருளாதார சுழற்சி அப்படின்றது இந்த மாநிலத்து மக்களின் மேம்பாட்டுக்காக சரியாக அது வந்து பயன்படுத்தப்படுதா அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக, இப்போ மற்ற மாநிலத்துக்காரங்க எதுக்காக வராங்க அப்படின்லாம் இல்லாமல் மற்ற மாநிலத்திலேருந்து இங்கே பக்தர்கள் வரும்போது ஒன்று ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டுடைய அடையாளத்தை விட்டு கொடுக்காமல் மற்ற மாநிலத்து பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா மற்ற மாநிலத்திலேருந்து வரும்போது என்ன தமிழ்நாட்டுக்கு வந்தோம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க ஸ்டோரி போட்டுட்டு இருக்கிறத வந்து அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு ஏற்படாத வண்ணம் மற்ற மாநில பக்தர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளையும் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோமா அப்படின்றத பற்றி தான் பேச வேண்டிய நேரம் அது. இப்போ நான் சொன்ன எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அகச்சுத்தத்தை விட புறச்சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அண்ணாமலையாரை பார்க்கும்போது மனசுல எந்த அளவுக்கு பக்தியோடு போறீங்களோ அதே அளவுக்கு சுத்தமாகவும் அந்த இடத்த வச்சிருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோட உங்க எல்லாரையும் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் கண்மணிஸ்.